It's about சினிமால இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து Vishal அவர்கள் வந்து தர்ஷிகாவை கூப்பிட்டு உட்கார வச்சு, ஸோ தர்ஷிகாவும் Vishalும் ரெண்டு பேருமே வந்து பேசுகிறாங்க. அதில் எல்லா விஷயங்களும் வந்து ஒரு க்ளோஷர் கொடுக்குற மாதிரியான ஒரு டாக்காக தான் வந்து இருந்தது. அதில் Vishalக்கு செம ஷாக்கிங்காக நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஹைலைட்டான விஷயங்கள் பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு விஷயம் தர்ஷிகா சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து உன்னை let down பண்ணலை நான் எங்கேயுமே. ஸோ நாம் வந்து என்ன தான் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து எந்த லவ்வும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் அது ஆக்ஷனில் வெளிப்படலை அப்படிங்கிறது தான் இப்போ வந்து தப்பாக போயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ உனக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருந்தால் என்கிட்ட டேரெக்டாகவே வந்து இல்லை தர்ஷிகா எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீ சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்ன 2 நாள் ஃபீல் பண்ணியிருப்பேனா, அதுக்கு மேலே விட்டுருப்பேனா? நீ கொடுத்த ஒரு ஸ்பேஸ் இருக்குது பார்த்தியா, அது வந்து எனக்கு ஹோப்பாக மாறிடுச்சு. நீ கொடுத்த ஸ்பேஸ் கிடையாது, ஹோப்பு. அதே மாதிரி நானும் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன். ஸோ ரெண்டு பேருமே இந்த இடத்துல வந்து தப்பு பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து ஒரு கான்வர்சேஷனில் வந்து பேசியிருக்க, மொக்க மூஞ்சாக இருந்தாலும் அவங்க எங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா நாங்கள் மீடியா பர்சன்டா, எங்களுக்கு தான் நான் மார்க்கெட்டிங்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருக்க. அது பார்த்தோன்னே எனக்கு செமையாக ஹர்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே Vishalக்கு செம ஷாக்கு. என்னாச்சு நான் அப்போ சொன்ன அந்த மாதிரின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, நீ சத்யா ராணவ் இவங்கெல்லாம் இருந்தப்போ நீ இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்க அப்படின்னோடனே, ஐயோ நான் அப்படியெல்லாம் வந்து சொல்லலை, அதை மீன் பண்ணி சொல்லலை, நான் வேறு ஏதோ மீனிங்கில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் அதை பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஸோ எங்கள் அம்மா இப்போ நம்ம ரெண்டு பேரும் பண்ண விஷயம் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து என்ன யோசிப்பாங்க அப்படிங்கிறத நான் யோசிக்காமல் நிறைய விஷயங்கள் வந்து நான் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல நான் வந்து உன்னை நான் ப்ளேம் பண்ணவே இல்லை. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ஸ்பேஸ் கொடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அதே மாதிரி நம்ம ஸ்பேஸ் நம்ம என்ன தான் வாயில் சொன்னாலும் நம்ம ஆக்ஷனில் இல்லை அப்படிங்கிறது இங்கே யார் வேணால் நோ சொல்லலாம். ஆனால் நீ சொன்ன ஒரு விஷயம் நீ உன் மனசாட்சிக்கு தெரியும் நான் என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி Vishalகிட்ட சொன்னதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் Vishal வந்து அவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு, நான் இப்படி தான் நார்மலாக தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லிலாம் அவர் பெருசாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. பட் ஹைலைட்டாக வந்து இதுதான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப நேரமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி வெளியிலேருந்து யார் வந்து சொன்னாலும் அதை வந்து நீ எதுவுமே எடுத்துக்காத. ஸோ இது எனக்கும் உனக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை. ஸோ இந்த இடத்துல நம்ம இதோடு அதை முடிச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேர் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அதை கன்க்ளூட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படி வச்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.